வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் பேராதரவு கொடுத்து வருகிறீர்கள். உங்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள். சிவன் கோயிலில் விபூதியை பிரசாதமாக கொடுப்பார்கள், வில்வத்தை கொடுப்பார்கள். நீங்கள் சுவாமிக்கு வில்வத்தை வாங்கி செலுத்துவீர்கள். பெருமாள் கோவிலில் விபூதி பிரசாதம் கொடுக்கும் வழக்கம் பெரும்பாலும் கிடையாது. நீங்கள் துளசியை பெருமாளுக்கு சமர்ப்பீர்கள். அவர்கள் திரும்படியும் தீர்த்தமும் துளசியும் தான் உங்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்கள். ஆனால் ஒரு பெருமாள் கோயிலில் தமிழகத்தில் விபூதி பிரசாதம் கொடுக்கிறார்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் உசிலம்பட்டி சாலையில் சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சிந்துப்பட்டி. இங்குள்ள பழமையான வேங்கடேச பெருமாள் கோயிலில்தான் இந்த விசித்திரமான பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த கோயிலில் மூலவர் வேங்கடாச்சலபதி, தாயார் அலர்மேல் மங்கையார். திருப்பதியில் உள்ளது போன்ற அமைப்புத்தான். ஆனால் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி என உபய நாச்சியாரோடு காட்சி தருகிறார். கோவிலின் கொடிமரம் வித்தியாசமாக அமைந்துள்ளது. பொதுவாக கருடக்கொடியுடனும் கொடிமர உச்சியில் கூப்பிய கரங்களுடன் கருடன் இருப்பது போலும் தான் கொடிமரம் இருக்கும். பிரம்மோற்சவம் போன்ற உற்சவ காலங்களில்தான் கொடிமரத்துக்கு விசேஷ பூஜைகள் நடக்கும். ஆனால் இங்கே கொடிமரத்தில் கருப்பண்ணசாமி ஆவாகனம் செய்யப்பட்டுள்ளார். அதனால் இந்த கொடிமரத்தின் கீழே விபூதி பிரசாதம் தான் கொடுக்கப்படுகிறது. பக்தர்கள் இந்த கொடிமரத்துக்கு திருமஞ்சனம் செய்விப்பதாக வேண்டிக் கொண்டு தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறப் பெறுகிறார்கள். இதற்கு கம்பம் கழுவுதல் என்று பெயர். விளக்கெண்ணெய் மற்றும் தயிர் வைத்து கொடிமரத்தின் மேல் உச்சியிலிருந்து தடவி அதற்கு திருமஞ்சனம் நடக்கிறது. பிறகு கொடிமரத்துக்கு மிகப்பெரிய வஸ்திரம் சாத்தி விபூதி அர்ச்சனை செய்யப்படுகிறது. அதுவே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஊருக்குள் நுழையும் போது கருப்பர் சந்நிதி ஒன்றை காண்கிறோம். அவருக்கு முதலில் பூஜை செய்துவிட்டு இங்கு வருவார்களாம். அவரே இவர்களுக்கு காவல் தெய்வமாம். இந்த கொடிமரத்துக்கும் அந்த கருப்பண்ண சுவாமிக்கும் தொடர்பு உண்டாம். ஆகவே இங்குள்ள வெங்கடேச பெருமாள் கோயிலில் திருநீற்றை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலை நாமும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். தரிசித்து எம்பெருமானின் ஆசியும் அம்பாளின் கருணை பார்வையும் நம் மீது விழ வேண்டும். எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நமச்சிவாய்.